என்ன இல்லை விற்க முடிய மாட்டேங்குதா?
ஆமாம் சாமி.
ம். மொத்தமாக காசு கொடுக்குற மாதிரி இருந்தால் விற்கலாம்.
ஆமாங்க.
இல்லைன்னா விற்க முடியாது.
ஆமாங்க சாமி.
சொல்லிட்டாங்களா?
ஆமாம்.
ம். விற்று கொடுக்குற.
சரிங்க.
இந்த ஆடி முடியணும்.
சரி.
ஆடி முடிஞ்ச உடனே நான் விற்று பிரச்சனையெல்லாம் முடிச்சு தரேன்.
சரிங்க. சரி. சரிங்க.
புரியுதா?
சரிங்க.
அது நம்மோடு வாங்கினோடனே பிரச்சனையை பாதி முடிச்சுட்டு பாதியை இன்னொரு இடத்துல ஒரு 2 சென்ட் வாங்கி போட்டுக்கோ.
சரிங்க. சரிங்க. சரி. சரிங்க. சரி. சரிங்க.
புரியுதா?
சரிங்க.
ஒரு சிலான இடத்துல நான் காட்டுவேன்.
சரிங்க.
அந்த இடத்துல போய் 2 சென்ட் வாங்கி போட்டுக்கோ.
சரிங்க.
புரியுதா?
சரிங்க.
அதுக்கு மேலே இல்லம் வந்து எப்படி அமைக்கணும், என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன்.
சரி. சரிங்க.
கஷ்டத்தை நீக்கி தரேன் முதல்ல.
ஆ சரிங்க.
நீக்கி கொடுத்து தண்ணி நீக்கி கொடுத்து அதுக்கு தரேன்.
சரி.
கருவண்டன் வந்துதா?
ஆமாங்க.
வந்து மாங்கலியத்தை சுத்துச்சா?
ஆமாங்க சாமி.
தலைமைக்கு மேலே சுற்றிட்டு போச்சா?
ஆமாம்.
போனது வந்து வேதனையாக இருக்குதா?
ஆமாம் சாமி, வலியாக ஆமாம்.
தூக்க முடியாத அளவுக்கு இருக்குதா? வேதனையாக இருக்காங்களா?
ஆமாம் சாமி.
ம். குடைச்சல் எரிச்சல் உண்டா இல்லையா?
ஆமாம். ஆமாம் சாமி.
ம். ஓ, அதை நான் உடச்சுட்ரும்போ.
சரி. சரிங்க சார்.
புரியுதா?
சரிங்க.
இப்போது நான் அந்த இடத்துல உடச்சிட்டு வந்தாச்சு.
சரி. சரிங்க சாமி.
பயப்பட வேண்டாம்.
சரி.
புரியுதா?
சரிங்க.
அதே மாதிரி நான் நடத்தி தரேன். பயப்பட வேண்டாம்ப்பா.
சரிங்க.
இஞ்சானல்
சரி.
இதை கொண்டு போய்
சரிங்க.
ரெண்டு கனியை
சரிங்க.
16ஆக வெட்டு.
சரிங்க.
16 வெட்டி
சரி.
என்ன பண்ணுறீங்கன்னா 16 திசை இந்த இல்லத்தில்.
ஆ சரிங்க.
16 திசை கட்டி 16 திசைக்குமே
சரி. சரிங்க.
மஞ்சள் நீர்.
சரி.
மஞ்சள் நீர் லேசாக தொளிச்சுட்ரு.
சரிங்க.
தொளிச்சுட்டு
சரி.
அந்த முன்பக்கம் வைக்கிறீங்களா?
ஆமாங்க.
முன்பக்கம் வைக்கும்போது
சரிங்க.
7 கற்பூரம்.
சரிங்க. சரிங்க.
இந்த 7 கற்பூரத்தையுமே சுற்றி வைக்கணும்.
சரிங்க.
இந்த 16 வெட்டி வச்சிருக்கிற பார்த்தியா?
ஆமாம் சார்.
அதையே சென்டராக வச்சுட்டு அந்த 7 கற்பூரத்தையும் இப்படி வைக்கணும்.
சரி. சரிங்க.
வச்சுட்டு அதை எடுத்து 16 திசை கட்டிடு.
சரிங்க.
16 திசை கட்டும்போது உனக்கு வண்டு செம்பண்டு ஒன்று வரும்.
சரிங்க.
பயந்துக்காத.
சரிங்க.
புரியுதா?
சரிங்க.
எப்போ வரும்.
சரி.
பயந்துக்காத. அது குட்டி.
சரிங்க.
வரும்.
சரி.
அதை நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க.
நான் அந்த இடத்துல வந்து நின்று பார்க்குறேன். புரியுதா?
சரிங்க.
நான் அந்த குட்டியை எப்படி துரத்தணும்னு துரத்திக்கிறேன்.
சரிங்க.
நீ வைக்கும்போது 16வது பக்கம் வைக்கும்போது ஜாக்கிரதையாக வைக்கணும்.
சரி. சரிங்க.
புரியுதா?
சரிங்க.
16வது பக்கம் வைக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக வைக்கணும்.
சரி.
பயந்துக்கூடாது.
சரிங்க.
புரியுதா?
சரிங்க.
இப்போ வச்சு விட்டுட்டு அதிகாலையில் முகம் தெரியாத நேரத்தில் இதெல்லாம் சுத்தம் பண்ணி கொண்டுட்டு போய் கங்கைக்குள்ளே போட்டுரு.
சரி. சரிங்க. ஆ. சரிங்க. சரிங்க சாமி.
கங்கைக்குள்ளே போட்டு திரும்பி பார்க்காத வரணும்.
போட்டுருங்க. சரி. ஆ சரிங்க.
திரும்பி பார்க்காத வந்து குளிச்சு மொழுவி இல்லத்துக்குள்ளே போகணும்.
சரிங்க. சரிங்க.
புரியுதா?
ஆ சரிங்க.
திரும்பி பார்க்காத வந்துடணும்.
சரிங்க.
குளிச்சு முழுகணும்னு முகம் தெரியாத நேரம்.
ஆ சரி.
புரியுதா?
சரிங்க.
முகம் தெரியாத நேரம் எந்த நேரம்?
விடிய காலத்தில்.
5லேருந்து 6க்குள்ளே பண்ணிட்டு வந்து அதுக்கு மேலே நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க சாமி. சரி. சரி.
போகிறேன்.